டெல்லியில் 20 நாட்களாக உண்ணாவிரதம் இருந்து வரும் விவசாயி டல்லேவாலை அழைத்து மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த கோரியும் விவசாயிகள் மீது நடத்தப்படும் அடக்குமுறையினை கைவிட வலியுறுத்தியும் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை தடுத்து நிறுத்தி கைது செய்த போலீசார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கத்தினர் கைது. டெல்லியில் உண்ணாவிரதம் இருந்து வரும் டல்லேவாலை மத்திய அரசு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பஞ்சாபில் இருந்து டெல்லி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டும் கெமிக்கல் ரசாயன பொடி கலந்து தண்ணீர் பீச்சி அடித்தும் 108 விவசாயிகளை காயமடையச் செய்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய கைவிட வேண்டும். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தினை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகள் மீது நடத்தப்படும் தொடர் அடக்குமுறையினை மத்திய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் அருமைராஜ் தலைமையில் தமிழ் தேச முன்னுரிமை கட்சியின் மாநில தலைவர் வியன் அரசு முன்னிலையிலும் ரயில் மறியல் போராட்டத்தினை அறிவித்து இருந்தனர். அதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்துக்கு வாகனத்தில் வந்தவர்களை புதுரோடு முச்சந்தி விநாயகர் கோயில் முன்பு வழிமறித்து மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ஜின்னா பீர் முகமது தலைமையிலான போலீசார் கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
நாங்க நினைச்சா வண்டி ஏறி ஸ்டேஷன்ல இறங்கிருப்போம். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் தான் நாங்க வரோம். விவசாயிகளுக்காக நீங்களும் நாங்க ஒண்ணும் இல்ல, ஒரு 10 நிமிஷம் கோஷம் போடுறோம். நீங்க கைது, நாங்க ஒத்துழைப்பு தருவோம். அது வரைக்கும்
தம்பி,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். உழவர்களின் கடன் முழுவதும்,
உழவர்களின் கடன் முழுவதையும்
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய். எங்களை எடுக்க முடியா?
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், விவசாயம் போராடுவோம், போராடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறுவரை போராடுவோம், வெற்றி பெறுவரை போராடுவோம்,
வெற்றி பெறுவரை போராடுவோம், வெற்றி பெறுவரை போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்க நின்னு எடுக்கணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையா? இந்த போட்டோவை எடுத்துட்டு இருக்க. ஏய் தம்பி, குழி இருக்கியா முன்னாடி?